தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ராஜசூய யாகம், இதற்கான ஏற்பாடுகள் நடைபெறுகின்றன. இப்போ அந்த யாகத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு ஒரு பட்டியல் கொடுத்திருப்பாங்க. அதற்கான பொருட்களை எல்லாம் சரியான முறையில் சேகரித்து வைக்க வேண்டும். இதுதான் நான் சொல்றது, மகாபாரதம் அப்படின்றது எல்லாரது வாழ்க்கைக்கும் ஒரு பாடம். எல்லா விதமான பாடங்களும் அதில் இருக்கின்றன. இப்போ ஒரு விழா நடத்தணும், இல்லை ஒரு கல்யாணம் அப்படின்னும் போது அதற்கான திட்டங்கள் எல்லாம் முதல்லயே சரியாக செய்து கொள்ள வேண்டும். சரிங்க, அப்படி போகிற போக்கில் பார்த்துக்கலாங்க, இது என்ன கல்யாணம், இது எல்லாம் காலங்காலமாக பண்ணின்னு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. என்னென்னலாம் தேவை, என்னென்னலாம் இருக்கிறது, என்னென்னலாம் புதிதாக வாங்க வேண்டும் அப்படின்றதுல ஆரம்பித்து இதுக்கெல்லாம் பொறுப்பாக ஒவ்வொருத்தரை நியமிக்க வேண்டும். அதை இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா அரசர்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி நாட்டு மக்கள் எல்லாரும் வரணும் அப்படின்னு அவங்களுக்கும் இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த அரசர்கள் அப்படின்னும் போது அவங்க குடும்பம், அதுக்கப்புறம் மந்திரிமார்கள், இன்னும் பல பேரோடு அவங்க வருவாங்க. அப்போ அவங்களெல்லாம் தங்கறதுக்கு இதற்காக புதியதாக வீடுகள் கட்டப்படுகின்றன. அப்போனா எத்தனை அரசர்கள் வந்திருப்பாங்க, அவங்களோட கூட எத்தனை பேர் வந்திருப்பாங்க, அவங்க தங்கறதுக்கு எத்தனை ஆயிரக்கணக்கான வீடுகள் கட்டப்பட்டிருக்கும். நினைக்கவே பிரம்மாண்டமா இருக்கு இல்லையா? இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒலிம்பிக், அதுக்கப்புறம் இந்த ஏஷியன் கேம்ஸ், இந்த மாதிரிலாம் நடக்கும்போது இந்த ஒலிம்பிக் வில்லேஜ் அப்படின்வாங்க. இங்கே கூட நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி விளையாட்டுகள் நடக்கும்போது அதற்காக தங்குமிடம் கட்டப்படுவது அப்படின்றது. ஏன்னா வருபவர்கள் நமது விருந்தாளிகள், அவங்கள சரியான முறையில் கவனித்துக் கொள்ள வேண்டும். இப்போ அந்த அரசர்களெல்லாம் ரொம்ப சந்தோஷமா வராங்க. அது தோத்தவங்களா இல்லை சமாதானமா போனவங்களா அப்படின்ற வித்தியாசமெல்லாம் இல்லை. இந்த மாதிரி ஒரு ராஜசூய யாகம் நடைபெற போகின்றது, நமக்கெல்லாம் அழைப்பு விடுத்திருக்கின்றார், மரியாதையுடன் நாம போகணும் அப்படின்னு இந்த தடவை வரும்போதும் கையில ஏராளமான பரிசுகளுடன் வருகின்றார்கள் எல்லா அரசர்களும். இதுல பாத்தீங்கன்னா அந்த எந்தெந்த அரசர்கள் வந்தார்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் இருக்கின்றது. அது அங்க வங்க கலிங்க அப்படின்னு ஆரம்பிச்சு சிங்கள, திராவிட, ஆந்திர, காஷ்மீர தேசத்து அரசர்கள் அப்படின்ற ஒரு குறிப்பும் வருகின்றது. அப்போ அந்த திராவிட அரசு, திராவிடத்துக்கான அரசர் அப்படின்னு ஒருத்தர் அன்னைக்கே இருந்திருக்கின்றார். திராவிடம் அப்படின்ற சொல்லும் அன்றையிலிருந்தே புழக்கத்தில் இருந்திருக்கின்றது. ஆனா அந்த திராவிடம் அப்படின்றதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன, இங்கதான் ஒரு சின்ன குழப்பம் இருக்குது இன்றைய காலகட்டத்தில் அப்படின்னு நினைக்கிறேன். இதுல ஆந்திரம் அப்படின்னு வேற சொல்றாரு, அது திராவிடத்துக்குள்ள வர இல்லை. இதை தான் நான் சொல்லணும்னு நினைச்சது. ஆந்திரம், திராவிடம், இந்த இரண்டு அரசர்கள் அப்படின்னு தனித்தனியா வருகின்றது.
அடுத்தது இவங்களெல்லாம் வந்த பிறகு இப்போதான் வந்து யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு அப்படின்றது இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உதாரணத்துக்கு ஒரு அரசு விழா நடக்கின்றது, மிகப்பெரிய அளவில் ஒரு விழா நடக்கின்றது. ஆறு நம்ம லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது பெரும்பாலும் நம்ம கல்யாணங்களில் பார்க்குறோம், அந்த பெண்ணோட அப்பா தான் வந்து திண்டாடிட்டு இருப்பாருங்க. எல்லாத்துக்கும் அவரை தான் வந்து கேட்பாங்க. சம்மந்தி வீட்டிலேருந்து யாரோ ஒரு பெரிய மனுஷன் வந்திருப்பாரு, ஏன்னா அவருக்கு வந்து ரூம் போடலையா, அவருக்கு ஏசி ரூம் இல்லையா அப்படின்வாங்க. தோ போகிறேன் அப்படின்னு ஓடுவார். திடீர்னு வந்து என்னங்க வந்து சமையல்கார் வந்து காபி தீந்து போச்சுன்னு சொல்கிறாரு அப்படின்னா இதுக்கும் வந்து பொண்ணோட அப்பாவே ஓடுவார். இங்கே தான் வந்து யார் யாருக்கு என்னென்ன அப்படின்னு பிரித்து கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அரசு விழாக்களில் வந்து இதெல்லாம் ப்ராப்பராக பண்ணுவாங்க. முக்கியமான பிரதிநிதிகள், அதாவது விஐபிக்கள், இவங்கெல்லாம் வரும்போது அவர்களை வரவேற்பதற்குன்னு ஒரு கமிட்டி இருப்பாங்க. அதில் யார் யாரை வரவேற்பதற்கு யார் யார் போக வேண்டும் இப்படிலாம் ஒரு லிஸ்ட் இருக்கும். அதே மாதிரி வழி அனுப்பு, விழா முடிஞ்ச பிறகு அவங்களெல்லாம் வழி அனுப்பி வைக்கணும் இல்லையா, அதுக்கு ஒரு கமிட்டி இருக்கும், யார் யார் கூட போய் வழி அனுப்புவது அப்படின்னு. முக்கியமாக அந்த வண்டி, அவங்கள வராங்கன்னா சொந்த வண்டியில் வராங்களா இல்லை வண்டி அனுப்பணுமா, அதே மாதிரி திரும்பி போகும்போது சொந்த வண்டியா இல்லை வண்டி அனுப்பணுமா, எத்தனை வண்டி தேவை, இருக்கிற வண்டியை வச்சு அப்படியே ரொட்டேட் பண்ண முடியுமா, யார் யார் எப்போ போகிறாங்க, இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான வேலை. அடுத்தது மேடையில் சீட்டிங். அதுக்கு முன்னாடி மேடை அலங்காரம்னு இருக்குது. அதுக்கப்புறம் யார் யாருக்கு எங்கெங்கே சேர் போடணும், அதில் வந்து அவங்க பேர் எழுதி வைக்கணும், அப்படி இல்லாட்டா பின்னாடியாவது ஒரு சின்ன குறிப்பு வைக்கணும் அந்த சீட்டிங் கமிட்டி அவங்கள கரெக்டாக கொண்டு வந்து உட்கார வைப்பதற்கு. அதுக்கப்புறம் யார் யார் எப்பப்போ பேசுவாங்க, எவ்வளோ நேரம் பேசுவாங்க, யாருக்கு முன்னாடி யாருக்கு வந்து சான்ஸ் கொடுக்கணும், இதெல்லாம் ஒரு பெரிய புரோட்டோக்காலே இருக்குதுங்க. அதே மாதிரி கல்யாணங்கள், ஒரு சில கல்யாணங்கள் பார்த்துருக்கேன். அதாவது பெரிய அதிகாரிகள் வீட்டு கல்யாணத்தில் இந்த மாதிரி அரசு விழாக்கள் மாதிரியே நடக்கும். அந்த வண்டிக்குன்னு ஒருத்தர் இன்சார்ஜ் போட்டு வச்சுருப்பாங்க, கிச்சனுக்கு ஒருத்தர் போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் சில விஐபிக்கள் ஆர் விவிஐபிக்கள் வராங்க அப்படின்னா அவங்களுக்குன்னே தனியாக ஒரு ஆளை போடுவாங்க. நீ எப்பவுமே அவரோடையே சுற்றிட்டு இருக்கணும், அவர் பக்கத்துலேயே இல்லாட்டா கூட அப்படி கொஞ்சம் தொலைவில் நிற்கணும். அவர் அப்படியே திரும்பி இப்படி பார்ப்பார், பார்த்தோன்னே என்ன சார் ஜூஸ் வேணுமா சார் அப்படின்னு போய் கேட்கணும். அதே மாதிரி பந்தி விசாரிப்பதற்கு அப்படின்னு ஒரு கமிட்டி, அந்த ரூம்ஸ்க்கெல்லாம் ஒரு கமிட்டி, இந்த மாதிரி. ஏன்னா அரசு விழாக்களில் பண்ணி பண்ணி அவங்களுக்கு இது பழக்கம் இல்லையா, அதனால் அவங்க வீட்டு கல்யாணத்துலேயும் இந்த மாதிரியே பக்காவாக எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம எல்லாருமே இந்த கல்யாணங்களில் இதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு கிச்சன் அப்படின்னா அதுக்கு ஒருத்தர் இன்சார்ஜாக போட்டுறது, அப்பா என்ன சாமான் வேணும் வானா, என்ன பந்தி போயிருக்கு, எவ்வளோ குறையுது, என்ன பண்ணணும், இதெல்லாம் நீ பார்த்துக்கணும், என்கிட்ட யாரும் வரக்கூடாது. அதே மாதிரி ரூம் வரவங்களுக்கெல்லாம் என்னென்ன ரூம் அலாட் பண்ணுறது, ஒரு அவசியமாக 1 4 ரூம் போடணுமா, அதெல்லாம் உங்களுக்கு சுதந்திரம் கொடுத்தணும். எல்லாத்துக்கும் வந்து பொண்ணோட அப்பா ஆர் பையனோட அப்பா வந்து பிராண்டக்கூடாது, என்ன சார் 4 ரூம் எக்ஸ்ட்ரா வருது சார், அந்த மாதிரி டிசைட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்க ஆளை நீங்கள் அந்த பொறுப்பில் போடணும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த கல்யாணத்தில் மணமகன் மணமகள் இந்த ரெண்டு அப்பாவும் டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ எல்லா அரசர்களுக்கும் அழைப்பு அனுப்பி ஆகிவிட்டது, அதே மாதிரி மக்களுக்கும் அழைப்பு கொடுத்தாகிவிட்டது. முக்கியமானவங்களுக்கு அழைப்பு கொடுத்தாங்களா அப்படின்னு கேள்வி வரணும். ஆமாம், அதே மாதிரி தான் தர்மர் என்ன பண்றாரு, நகுலனை அனுப்பி அஸ்தினாபுரத்துக்கு அங்க போயிட்டு பீஷ்மர், துரோணர், கிருபர், விதுரர், திருதராஷ்டிரன், துரியோதனன், சகுனி, கர்ணன் இப்படி எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்கின்றார். அவங்கள வந்து ரொம்ப சந்தோஷமா அவனை வரவேற்று சரி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் குடும்பத்தோட கிளம்பி வருகின்றனர். இப்போ இந்த யாகம் நடக்கும் பொழுது யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல எந்த ஒரு கல்யாணம் அப்படின்னாலும் கல்யாணம் நல்லா நடந்ததா, எப்படி நடந்தது அப்படின்னு கேட்டால் எல்லாம் ஒரே மாதிரி தாங்க. மந்திரங்கள் சொல்ல போகிறாங்க, அந்த மேளதாளங்கள் முழங்க, இந்த தாலி கட்ட போகிறாங்க, இதுதான் கல்யாணம். ஆனால் ஒரு கல்யாணம் சிறப்பாக நடந்ததா, எப்படி நடந்தது அப்படின்னா நாம மதிப்பிடுவது ஒன்று, அந்த கல்யாணத்தில் நம்மளை எப்படி வந்து வாங்க அப்படின்னு உபசரிக்கிறாங்க அது. ஆனால் எல்லாத்தையும் விட முக்கியமாக அந்த போஜனம், கல்யாணத்தில் சாப்பாடு எப்படி இருந்தது, இதை வச்சு தான் கல்யாணம் நல்லா நடந்ததா இல்லையா அப்படின்னு பொதுவில் நாம் முடிவு பண்ணுறோம் இல்லையா? ஸோ அந்த கல்யாணத்தில் சாப்பாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை மாதிரி முதல் எடுத்த உடனே அந்த பட்டியலில் வருவது என்னன்னா, அந்த சாப்பாட்டுக்கு வரிசையாக எல்லாரையும் உட்கார வைப்பது. அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு அந்த இடத்தை ரொம்ப அழகாக சுத்தம் செய்வது. இதுக்கு இன்சார்ஜா யுயுத்சு அவரை நியமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பக்ஷணம் போஜனம், அதான் அந்த கிச்சன் சமையல் இன்சார்ஜ்னு சொல்றோம் இல்லையா, இதுக்கு வந்து துச்சாசனனை நியமிக்கின்றார்கள். துச்சாசனன் ஆமா கௌரவர்கள் தான். என்ன இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பங்காளி தானே. இதில் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அஸ்தினாபுரத்துலேருந்து அத்தனை பேரும் வரும்போது தர்மர் அவர்களை எதிர்கொண்டு அழைத்து என்ன சொல்றார் அப்படின்னா, என்னை எப்படி நடத்தணுமோ நீங்க அப்படி நடத்துங்க, நீங்கள்லாம் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீங்கள் கட்டளையிடுங்கள் நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதுதான் வந்து சொந்தம் அப்படின்றது. நான் ராஜசூய யாகம் செய்கின்றேன், நான் தான் அரசர்களுக்கெல்லாம் அரசன், இந்த உலகத்தையே நான் வெற்றி கொண்டு விட்டேன் அப்படின்ற மமதை அங்க இல்லை. என்னை எப்படி நடத்த வேண்டுமோ அப்படி நீங்கள் உங்கள் இஷ்டப்படி நடத்துங்கள் அப்படின்றாரு தர்மர். யாரை பார்த்து? பீஷ்மர், துரோணர், திருதராஷ்டிரன் இவர்களையெல்லாம் பார்த்து. அப்போ எந்த அளவுக்கு அந்த உயரத்துல போக போக அவருக்கு அந்த பணிவு இருக்கின்றது அப்படின்னு பாருங்க. மற்றவங்களை மாதிரி வந்து பேச்சுக்காக சொல்லலை, உண்மையிலேயே உள்ளத்திலிருந்து அந்த வார்த்தைகளை கூறுகின்றார் தர்மர். அதன் பிறகு அந்த பட்டியலில் பிராமணர்களை அழைத்து வருவது, அவர்களுக்கு மரியாதை செய்வது, இதுக்கு வந்து அஸ்வத்தாமனை இன்சார்ஜா போடுறாங்க. அடுத்தபடியாக இந்த ராஜாக்களுக்கு மரியாதை செய்வது அப்படின்றதுக்கு சஞ்சயனை நியமிக்கின்றார்கள். அதுக்கப்புறம் இது வரைக்கும் செய்த காரியங்கள், இனிமே செய்ய வேண்டிய காரியங்கள், இதையெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு பீஷ்மர், துரோணர் இந்த மூத்தவர் இரண்டு பேரை வந்து ஐயா இது உங்கள் பொறுப்பு அப்படின்னு கொடுக்குறாங்க. இது வந்து அவர்களை நியமித்தார்கள் அப்படின்னா அப்படி எடுத்துக்க முடியாது, அவர்களை வேண்டிக் கொண்டார்கள். ஏன்னா இந்த யாகத்துல செய்தது செய்ய வேண்டியது இதையெல்லாம் சரியாக பார்க்க வேண்டியது அப்படின்னும் போது அப்போ மூத்தவர்கள் மட்டும்தான் அதுக்கு தகுதியானவர்களாக இருக்க முடியும் அப்படின்றதுனால பீஷ்மரையும் துரோணரையும் அதற்கு வேண்டிக் கொண்டார்கள் அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
அதுக்கப்புறம் இந்த பொண்ணு, அப்புறம் தங்க நாணயங்கள், நவரத்தினங்கள், இதையெல்லாம் பார்த்து கொள்ளும் பொறுப்பு கிருபாச்சாரியாரிடம் ஒப்படைக்கப்படுகின்றது. ஏன்னா தட்சணை கொடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த ரிட்டர்ன் கிஃப்ட்னு இந்த காலத்தில் சொல்றாங்க இல்லையா, ஸோ அது இருந்ததோ என்னவோ தெரியல. இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் அந்த பொற்குவியல்கள், நாணய குவியல்கள், ரத்தன குவியல்கள் இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் பொறுப்பாக கிருபாச்சாரியார் இருக்கின்றார். அடுத்தது பொருட்செலவு. ஒரு கல்யாணம்னாலே எவ்வளோ செலவு இருக்கும், அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி நடக்கிற செலவோட கல்யாணத்தும் போதும் நிறைய செலவு ஆயிட்டு இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஒரு கல்யாணத்துக்கு எப்படின்னும் போது இவ்வளவு மிகப்பெரிய ஒரு யாகத்துக்கு எவ்வளவு செலவாகி இருக்கும். அந்த பொருட்செலவுகளுக்கு அதிகாரியாக விதுரரை நியமிக்கின்றார்கள். இப்போ செலவு சொல்லியாச்சு, அடுத்தது வரவுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா. இன்னைக்கு வந்து நம்ம அந்த மொய் எழுதுறது அப்படின்னு சொல்றோம். அன்றைக்கு வந்து பரிசளிப்பது, காணிக்கை அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ அதையெல்லாம் கணக்கு பார்க்கறதுக்கு, அதையெல்லாம் சரியாக வாங்கி வைப்பதற்கு துரியோதனனை நியமிக்கின்றார்கள். நீ பார்த்துக்கப்பா, யார் யார் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு. அதில் ஆச்சரியமான ஒரு விஷயம் வருது, யாருமே 1000க்கு குறைஞ்சி செய்யலை அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. அதுக்கப்புறம் குந்தி, காந்தாரி ரெண்டு பேரும் அந்த யாகத்துக்கு வருகின்ற பெண்கள், அவர்களுக்கு வந்து மரியாதை செய்வது, அவர்களுக்கு வேண்டியதை பார்த்துக்கிறது அப்படின்ற காரியத்துக்கு நியமிக்கின்றார்கள். கூடவே இந்த காந்தாரியுடைய மருமகள்கள் அவங்கெல்லாமும் சேர்ந்து இந்த காரியத்துக்கு உதவி செய்கின்றனர். யாகத்துக்கான காரியங்கள்லாம் வந்து ரொம்ப தடபுடலாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொருத்தரை பொறுப்பாக நியமித்திருக்கின்றார்கள். இங்க பார்த்தீங்கன்னா நாரதர் வந்திருக்கின்றார். அவர் வந்து கிருஷ்ணரை பார்க்கும்பொழுது பல நினைவுகள் அவருக்கு வருகின்றன. ஆஹா, அந்த சம்ஹாரத்துக்காக அப்படின்ற நினைவு அவருக்கு வருகின்றது. அவர் அதை யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காருங்க. இப்போ மற்றவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது செய்யலாம், செய்யக்கூடாது, இது இப்படி ஆகும், அது அப்படி ஆகும் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் விவாதம் பண்ணிட்டு இருக்காங்களா. இதுல சில பேர் விதண்டாவாதம் செய்கின்றார்கள் அப்படின்னு. அந்த விதண்டாவாதத்துக்கு ரொம்ப அழகா ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அது என்ன விதண்டாவாதம் அப்படின்னா, தன்னுடைய சைடு, நம்மளுடைய ஆர்கியூமெண்ட், அதை வந்து வலியுறுத்தி பேசாம எதிராளி சொல்றாரு பாருங்க, அது சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு அதுக்கு மட்டுமே கவுண்டர் கொடுத்துட்டு இருக்கிறது. இதை வந்து விதண்டாவாதம் அப்படின்ற ஒரு குறிப்பு வருகின்றது. நீங்க நிறைய பேர் அப்படித்தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, என்ன சொல்ல முடியும், நம்ம சைட்ல ஸ்ட்ரென்த் இருந்தால் தானே அதை நம்ம வலியுறுத்தி பேச முடியும். ஒண்ணுமே இல்லை, முட்டு கொடுக்குறோம் அப்படின் போது வேற பேசுறது அப்படின்னீங்களா, அதுவும் கரெக்டு தான். இப்போ அந்த அபிஷேகநீயம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த யாகத்தில் ஒரு அங்கமாக அந்த சோம யாகம் இது நடக்கும் பொழுது இந்த கிருஷ்ணருக்கு தனியாக ஒரு ஆசனம் கொடுத்து அவருக்கு மரியாதை செய்கின்றார் தர்மர். ஏன்னா அவர் தானே எல்லாத்துக்குமே காரணம். இது வந்து யுதிஷ்டிரருக்கு தெரிகின்றது, எல்லாருக்கும் தெரிகின்றதா அப்படின்னா இங்கதான் இந்த சிக்கல் வருகின்றது. இப்போ பீஷ்மர் தர்மரை பார்த்து சொல்றார், யுதிஷ்டிரா, ஆச்சாரியன், ரித்விக்கு, சம்மந்தி, ஸ்நாதகன், சிநேகிதன், அரசன், இந்த 6 பேருக்கும் மரியாதை செய்ய வேண்டும் அப்படின்றார். இவங்கெல்லாம் வந்து நம்மளோட இருந்தவர்கள், அவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும் போது அதுலையும் எப்படின்னா ஒவ்வொருத்தரும் எப்படின்னு பார்த்து மரியாதை செய்ய வேண்டும் இல்லையா? அப்போ தர்மர் கேட்கிறாரு, இதுல வந்து எல்லாரிலும் சிறந்தவர், நம்ம முதல் மரியாதைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி செய்யத்தக்கவர் யார் அப்படின்னு கேட்கும்போது பீஷ்மர் எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்த்து விட்டு அவர் சொல்றாரு, கிருஷ்ணர் தான் இதற்கு தகுதியானவர், அவருக்குத்தான் நீ முதல்ல அந்த மரியாதையை செய்ய வேண்டும் அப்படின்றார். அதே மாதிரி தர்மரும் என்ன பண்றார், அவருக்கு வந்து ஒரு உயர்ந்த ஆசனத்தை கொடுத்து அவருக்கு மரியாதைகளை செய்ய ஆரம்பிக்கின்றார். இந்த இடத்துல இந்த சிசுபாலன் இருக்கான் பாருங்க, அவன் வந்து வக்கரமான பேச்சை ஆரம்பிக்கின்றான். அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, கேட்டவன் குற்றமுள்ள கர்ப்பத்தில் பிறந்தவன், அதற்கு பதிலை சொன்னது நதியின் மைந்தன், இந்த மரியாதையை ஏற்றுக்கொண்டது இந்த மாடுகளை மேய்ப்பவன், அந்த மரியாதையை கொடுப்பது குற்றமுள்ள கர்ப்பத்தில் பிறந்தவன் அப்படின்றான். இந்த கேட்டவன் குற்றமுள்ள கர்ப்பத்தில் பிறந்தவன் அப்படின்றது தர்மரை சொல்றான். ஏன்னா அவர் வந்து பாண்டு மூலம் பிறந்தவர் இல்லைல்ல, அதை வந்து இப்படி வக்கரமாக பேசுகிறான் சிசுபாலன். அதுக்கு பதில் சொன்னது நதியின் மைந்தன். சரி, நதியின் மைந்தன் இதுல என்ன தப்பு இருக்க போகுது அப்படின்னு நினைச்சா, நதி வந்து எந்த ஒரு ஆறாக இருந்தாலும் மேட்டிலிருந்து பள்ளம் நோக்கி பாயும் இல்லையா? சோ அதை அங்க காமிக்கிறான் அவன். அதுக்கு பதில் சொன்னது நதியின் மைந்தன், இந்த மரியாதையை ஏற்றுக்கொண்டது கிருஷ்ணரை சொல்றான், மாடுகளை மேய்ப்பவன் அப்படின்னு. அதை கொடுத்தது, அந்த ஆசனத்தை கொண்டு போய் கொடுத்து அவரை அமரச் செய்தது சகதேவன் இல்லையா, அவனையும் சொல்றான் குற்றமுள்ள கர்ப்பத்தில் பிறந்தவன். இதை பார்த்துட்டு எல்லாரும் ஊமையா இருக்கீங்களே, யாருமே இதை கேட்க மாட்டீங்களா அப்படின்றான். சிசுபாலனது இந்த வக்கரமான பேச்சு அப்படின்றது இத்தோட முடியல, ஏராளமான விஷயங்களை அவன் அடுக்குகின்றான். அதெல்லாம் நாளைய பதிவில் விரிவாக பார்ப்போம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.